Powaco five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
ஒருத்தவங்க வந்து வீடு கட்டுறதுக்கு அஸ்திவாரம் வரைக்கும் போட்டுருவாங்க. ஆனா கிட்டத்தட்ட அது ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம், சில பேருக்கெல்லாம் வந்து பத்து வருஷம் வரைக்கும் அந்த அது அஸ்திவாரத்தோடய நிக்குமே தவிர வீடா எழும்புறதுக்கான வாய்ப்புகளே இருக்காது. இதுக்கான காரணம் என்ன? இதுக்கு ஏதாவது வாஸ்து கோளாறு சம்பந்தம் இருக்கா?
அதாவதுங்கம்மா, இந்த இடத்துல வந்து நம்ம வந்து வாஸ்து குறைபாடு இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி வேலையை நிறுத்தும். ஏன்னா நம்ம டைம் நல்லா இருந்து அந்த பூமி தவறாக இருந்ததுன்னா பூமி வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணும். ஏன்னா தவறான ஒரு இடத்துல நம்ம வீடு கட்டி நம்மளா நம்ம நிறைய இழப்புகளை அந்த இடத்துல சந்திச்சிருவோம்னு சொல்லிட்டு இந்த இயற்கை வந்து அந்த இடத்துல தடை பண்ணும்.
வீடை கட்டவே விடாது.
நிறைய இடங்கள் கட்டவே விடாது. வடக்கு தாழ்ந்தால் செல்வம் உயரும், இவ்வளோதான் கான்செப்ட். தெற்கு தாழ்ந்தால் செல்வம் குறையும். இந்த நந்தியாவட்ட செடின்னு ஒன்று இருக்கும். அந்த செடி இருக்கிற வீடுகள்லாம் திருமண தடை இருக்கும். யாரோ ஒருத்தருக்கு, லட்சத்தில் ஒருத்தருக்கு, கோடியில் ஒருத்தருக்கு அது வேலை பார்க்கறது இல்லை. ஆனால் ஜென்ரலாக திருமண தடைன்னு எந்த வீடுகளில் எல்லாம் எனக்கு அப்பாயின்மெண்ட் வாங்குறாங்களோ அந்த வீட்டுக்கு நான் போன உடனே செக் பண்ணக்கூடியது நந்தியாவட்ட செடி இருக்கா. அது ஒன்று ஒன்று ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மிராக்கிளாக இருக்குது. ஒரு இடத்துல உயிரிழப்பை கொடுத்துருக்கு, ஒரு இடத்துல பணத்தை லாஸ் பண்ணியிருக்கு, ஒரு இடத்துல உறவுகளுக்குள்ள பிரச்சனையை கொடுத்துருக்கு. ஒரு ஒரே ஒரே வடகிழக்கு பிரச்சனை ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரி பலனை கொடுக்கும். வீடு கட்ட முடியல அப்படின்னா இப்போ சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. சிறுவாபுரி முருகன் பதிகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குங்கம்மா. பூர்வீகம் எங்கே இருக்குது? தாய் தந்தை இருந்தாலும் சரி, இல்லாமல் இப்போ அந்த பூர்வீகம்லாம் அங்கே பயன்படுத்துறதே இல்லைங்க, அதெல்லாம் இடிஞ்சு போய் கிடக்குது. இந்த மாதிரி இருந்தாலும் அதை சரி செய்தால் மட்டும்தான் உங்களுக்கு புதிய ஒரு வீடு அமையும்.
ibc bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு வாஸ்து வல்லுனர் டாக்டர் சஷ்டி ஸ்ரீ டி சரவணாதேவி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அம்மா வணக்கம்.
வணக்கம்மா. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நற்பவி.
அம்மா, உங்களோட டொமைன்ல வந்து பலன் பெற்றவங்க அப்படின்றது வந்து அப்படியே சொல்லிட்டே போகலாம். கிட்டத்தட்ட லட்சோப லட்சம் பேர் வந்து நிறைய விஷயங்கள் அவங்களுடைய வாழ்க்கையில நிறைய வசந்தங்களையும் விஸ்வரூப வெற்றியையும் வந்து உங்களுடைய டொமைன் மூலமாகவும் உங்களுடைய சேவை மூலமாகவும் பெற்றிருக்காங்க. குறிப்பா வந்து எனக்கு கூட அடிக்கடி எழுகிற கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, ஒருத்தவங்க வந்து வீடு கட்டுறதுக்கு அஸ்திவாரம் வரைக்கும் போட்டுருவாங்க. ஆனா கிட்டத்தட்ட அது ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம், சில பேருக்கெல்லாம் வந்து பத்து வருஷம் வரைக்கும் அந்த அது அஸ்திவாரத்தோடய நிக்குமே தவிர வீடா எழும்புறதுக்கான வாய்ப்புகளே இருக்காது. இதுக்கான காரணம் என்ன? இதுக்கு ஏதாவது வாஸ்து கோளாறு சம்பந்தம் இருக்கா?
நிச்சயமா இருக்குங்கம்மா. அதாவதுங்கம்மா, இந்த இடத்துல வந்து நம்ம வந்து வாஸ்து குறைபாடு இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி வேலையை நிறுத்தும். ஏன்னா நம்ம டைம் நல்லா இருந்து அந்த பூமி தவறாக இருந்ததுன்னா பூமி வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணும். ஏன்னா தவறான ஒரு இடத்துல நம்ம வீடு கட்டி நம்மளால் நம்ம நிறைய இழப்புகளை அந்த இடத்துல சந்திச்சிருவோம்னு சொல்லிட்டு இந்த இயற்கை வந்து அந்த இடத்துல தடை பண்ணும். நிறைய இடங்கள் கட்டவே விடாது.
வீடை கட்டவே விடாது.
அதுலேயும் குறிப்பாக வடமேற்கு திசை பாதிக்கப்பட்டிருக்கும். வடமேற்கு திசை பாதிக்கப்பட்டிருந்தால் திடீர் மரணங்கள், அதிகப்படியான கடன், குடும்ப உறவுகளுக்குள்ள பல சிக்கல்கள், வழக்குகள், இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீமாக ஒரு குழப்ப நிலை உருவாக்கக்கூடிய ஒரு பகுதின்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு. அப்போ அந்த வடமேற்கு எங்கெல்லாம் அது சைட்டுலேயோ அல்லது நம்ம போட்டிருக்க அஸ்திவாரம் போட்டிருக்கோமோ அதுலேயோ தவறுகள் இருந்தால் அது வந்து கட்டடத்தை நிறுத்துது. இதுதான் என்னோட ஆய்வில் எனக்கு கிடைச்ச விஷயம். இது வந்து நல்லது தான். ஒரு பில்டிங் வந்து ரொம்ப நாள் கட்டாமல் நம்மளை நிறுத்துது அப்படின்னா அது நல்லதுக்கு தான். அப்போ வந்து ஒரு வாஸ்து கன்சல்டன்ட், இருப்பியல் வாஸ்து கன்சல்டன்ட் வச்சு அந்த இடத்த செக் பண்ணணும். கரெக்டாக தெருக்கூத்து இல்லாத இடமா இருக்குன்னு இருக்கான்னு பார்க்கணும். அதே மாதிரி அந்த சைட்டுக்கு எந்த பக்கத்தில் ரோடு போகுதுன்னு பார்க்கணும். இப்போ நான் ரீசெண்டாக இந்த மாதிரி ஒரு டென் டேஸ் பிஃபோர் ஒரு இடம் பார்த்தேன் மதுரையில். கிட்டத்தட்ட பத்து வருடத்துக்கு மேலே அந்த பெல்ட் பீம் போட்டிருக்காங்க. இந்த மழைக்கு வந்து அப்படியே பச்சையாக பாசி வந்திருக்கு அந்த பில்டிங்கில். அவங்களுக்கு கே நீங்கள் கேட்ட மாதிரி தான் கேள்வி, ஏன் எங்ககிட்ட பணம் இருக்குது, கட்டிடக்கூடிய வாய்ப்பும் நிறையவே இருக்குது, ஆனால் வந்து இந்த வீடு எங்களால் கட்டவே முடியல, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஆய்வுக்காக கூப்பிட்டுருந்தாங்க. கன்சல்டிங்க்கு போனப்போ பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு வந்து வடக்கு ரோடு. அவங்க வந்து என்ன மைண்ட் செட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நிறைய வாஸ்து ப்ரோக்ராமு புக்கெல்லாம் நிறைய படித்து பார்த்து தான் வாங்கியிருக்காங்க பத்து வருஷத்துக்கு முன்னாடி. அது என்னென்னா, வடக்கு பார்த்த மனை நல்ல மனைன்னு சொல்லுவாங்க ஜென்ரலாக. ஓகே, அது அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது கரெக்டு தான். ஆனால் இன்னொரு ரோடு இருக்குது மேற்கு பக்கத்தில், அந்த ரோடை கவனிக்கல. வடமேற்கு சைட்டு, மேற்கும் ரோடு இருந்து வடக்கும் ரோடு இருந்தால் வடமேற்கு சைட்டு அதிகப்படியான வாஸ்து பாதிப்பை உருவாக்குகிறது. சின்ன சின்ன தவறு இருந்தால் கூட அது பெருசுபடுத்துது. அது வந்து ஒரு சின்ன விஷயத்த பெரிய இழப்புகளை கொண்டு வருது. ஏன்னா அந்த இடத்துல வந்து அந்த மாதிரி மேற்கு ரோடு அந்த சைட்டுக்கு இருக்கிற இடத்துல அந்த ரோ அந்த ரோடோட அமைப்பு கொஞ்சம் பெருசாக இருந்தது அப்படின்னா, அதாவது அந்த சைட்டு பக்கம் கொஞ்சம் எக்ஸ்டர்ன் ஆகி இருந்ததுன்னா அந்த இடத்துல வந்து வடமேற்கு வடக்கு தெருக்குத்தை உருவாக்கிடுச்சு. குறிப்பாக அந்த இடத்துல வந்து நம்ம இருப்பியல் படி நம்ம டிகிரி பார்க்கும்போது வடக்கு வந்து ரைட்டு திரும்பி இருந்து டுவெண்ட்டி டிகிரி. அப்போ கரெக்டாக அந்த அந்த ரோடோட பார்வை கரெக்டாக எந்த இடத்துல வரக்கூடாதோ அந்த இடத்துல கரெக்டாக வந்து விழுகுது. அப்போது அந்த மனை தவறாக இருக்கிறதுனால தான் அந்த இடம் வந்து வளர்ச்சிக்கு வராமல் இருக்குங்கிற புரிதலை அவங்களுக்கு கொண்டு வந்து சொல்லியாச்சு. இதனால தான் உங்களுக்கு இந்த மனை நிற்கிது அப்படிங்கிறத சொல்லியாச்சு. ஆனால் இப்போ கட்டணும். அவங்களுக்கு ஒரே இருக்கிற ஒரே ப்ராப்பர்ட்டி அதுதான். இது வாங்கி போட்டுட்டு இந்த பெல்ட் பீம் போட்டுட்டு இவங்க ஒவ்வொரு வாடகை வீடாக மாற்றிட்டு இருக்காங்க. மாற்றுகிற இடங்கள் எல்லாம் குழப்பம்.
வர இந்த வீடு கட்ட முடியாத அளவுக்கு ஏதாவது ஒரு இஷ்யூ வந்துக்கிட்டே இருக்குது. ஏதாவது ஒரு பேங்க் லோன் போட்டு கட்டிடலாம், பண்ணலாம், எல்லாமே இருக்குது, அப்ரூவ்டு பிளாட்டு. ஆனால் அந்த அந்த செயலை செய்ய விடாமல் தடுக்குது இந்த இயற்கை. அப்போது அதுதான் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த வடமேற்கு வடக்கும் ரோடு, மேற்கும் ரோடு, வடமேற்கு சைட்டு, இது சின்ன ஒரு விஷயத்த பெருசாக பூதாகரமாக பண்ணி அந்த இடத்துல அந்த வீட்டை எழும்ப விடாமல் பண்ணிட்டு இருக்குங்கிற விஷயத்த சொல்லியாச்சு. இப்போ தான் நம்ம இருப்பியல் கூட கரெக்ஷன், இருப்பியலுக்குள்ள கரெக்ஷன். இருப்பியல் இல்லை அப்படின்னா அந்த சைட்டை நீங்கள் வித்துருங்கன்னு சொல்லியிருப்பேன். இப்போது நம்ம நம்ம கையில் தான் டெக்னிக் இருக்கு இல்லைங்களா, சூட்சமங்கள் நிறைந்த விஷயமாச்சே இருப்பியல். அழகாக அது எப்படிலாம் அது வந்து மேற்கும் மேற்கு வந்து வந்து ஒரு பத்து அடிக்கு மேற்கு பார்த்த மாதிரி ஒரு மூன்று கடைகள் பிரிச்சுட்டேன். மற்றதை வீடு அழகாக அந்த தெருக்குத்துங்கிறது எங்கே வருதுன்னா அந்த கடைக்கு தான் வருது. அது ரெண்டு சைட்டாகவும் பிரித்ததுனால அந்த கடைக்கு அந்த மாதிரி விழுகும்போது அந்த மாதிரி தெருக்குத்துகளில் உள்ள கடையில் நல்லா வியாபாரம் ஆகும், சூப்பராக சேல் ஆகும் எது வச்சாலுமே. அப்போ அந்த கடையை பிரித்தாச்சு, மூணு கடையை மேற்கு பார்த்த மாதிரி அந்த சைட்டில் மூணு கடைகளை வச்சாச்சு. அதுக்கப்புறம் வீட்டை பிரித்தாச்சு. இப்போ பிளான் படி இப்போ வீடு வேலையாயிட்டுருக்குங்க. சூப்பராக காம்பவுண்டு எல்லாமே மார்க் பண்ணியாச்சு. எந்தெந்த டிகிரி வைஸ் வந்து எந்தெந்த ரூம்ஸ் எங்கெங்கே வரணும் அழகாக எல்லாமே பண்ணியாச்சு. சரௌண்டிங் வாஸ்துல லெவல் செக் பண்ணி ஃபஸ்ட்டு கரெக்ட் பண்ணியாச்சு. வட அதாவது வடக்கு தாழ்ந்தால் செல்வம் உயரும், இவ்வளோதான் கான்செப்டு. தெற்கு தாழ்ந்தால் செல்வம் குறையும். இப்போ இந்த கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டாங்க. அழகாக எது எது எங்கெங்கே வரணும்னு இப்போ கரெக்ட் பண்ணியாச்சு. இப்போவும் மேற்கும் வடக்கும் ரோடு, வடமேற்கு சைட்டு தான். ஆனால் அந்த சைட்டில் கடையை பிரிச்சுட்டு பேலன்ஸ் உள்ள இடத்துல நம்ம வீட்டை கட்டுறதுனால வீட்டுக்கு மேற்கு வந்து அந்த கடைகள் லோட் ஆயிடுச்சு. நல்லா அங்கே உள்ள ஆண்கள் சூப்பராக சக்ஸஸ் ஆவாங்க. ஏன்னா கிழக்கும் மேற்கும் ஆண்களோட திசை. ஆண்களுக்கு கிழக்கு வந்து எம்டி ஸ்பேஸ், காலி இடம் விட்டாச்சு. அதே அந்த பில்டிங்கை ஒட்டின மாதிரி அந்த வாலே வீட்டோட மேற்கு சுவர்லேயே கடை அட்டாச்சு, லோடு மூணு கடை லோடு மேற்கு. சூப்பராக ஆணோட வெற்றி அப்படிங்கிறது அருமையாக இருக்கும். ஒரே மாதிரி இருக்காது எல்லா மனைகளும். அப்போ அந்த இடத்துக்கு போகும்போது நம்மளோட உள்ளுணர்வு சொல்லும், இந்த மாதிரி கரெக்ஷன் பண்ணால் இது சரியாக வந்துடும்னு நம்மளோட ப்ரிடிக்ஷன் அந்த இடத்துல கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி கரெக்ஷன் பண்ணும்போது எவ்வளோ நாள் கட்டாத வீடுகளையும் கட்ட வைக்க முடியும், அந்த இடத்துல நல்ல ரிசல்ட்டும் எடுக்க முடியும். இதுதான் நம்ம செய்து கொடுக்கறது. அதனால வந்து இந்த மாதிரி ஒரு கட்டடம் வந்து கட்ட முடியாமல் நிற்குது அப்படின்னா நல்லது தான்.
நிச்சயமா. அதாவது எனக்கு தெரிஞ்ச ஒரு வீட்லயும் ஆக்சுவலி இது ஒரு அஞ்சு வருஷமா அந்த வீடு கட்டவே விடாமையே பண்ணிட்டு இருந்துச்சு. ஆனா அதையும் தாண்டி அப்போ அந்த நான் சொல்றது ஒரு ஆஹ் ஒரு எண்பது தொண்ணூறுகள்ல அப்படின்னு இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வீடு கட்டினாங்க. அந்த வீடு கட்டினதும் ரெண்டு உயிரிழப்பு, அதுல ஒரு ஆளுக்கு அதுக்கப்புறமா தான் ரெண்டு திருமணம் நடந்துச்சு அந்த வீட்டுல. இப்போ அது கனெக்ட் பண்ணும்போது ஆமா கரெக்டா இருக்கு அப்படிங்கிற மாதிரி.
ஆனால் இந்த வாஸ்து அதையும் செய்யுதுங்கம்மா. அதெல்லாமே என்னோட ஆய்வில் இருக்குது. எப்படின்னா ஒரு பெரிய இழப்பை கொடுத்துச்சின்னு வச்சுங்களேன், அடுத்து ஒரு திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆயிடுது. அவங்களோட அந்த இழப்பு வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்களை மாற்றத்தை கொடுக்குது, அதுவும் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதுக்காக ஒரு உயிரை விலையாக கொடுத்து நம்ம ஒரு நல்லது நடக்க வைக்கணுங்கிறது விஷயம் இல்லை இல்லைங்களா? நிச்சயமா இந்த மாதிரி ஏராளமான விஷயங்கள் இப்போ அதுக்கு அதன் பிறகு பார்த்த ஒரு வீட்டில் கூட பார்த்தீங்கன்னா, எப்போதுமே நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள், ஒரு வீடு அப்படின்னா சதுரம் செவ்வகமாக இருக்கணும்னு நம்ம சொல்லுவோம். அதில் வட ஆர்க் அதாவது வடகிழக்கு கட் பண்ணி கார்போர்டிகோ போடுறது அது ஒரு ரகம். ஆனால் ஆர்கிடெக்சர் அப்படிங்கிற அமைப்பில் ஒரு வடகிழக்கை கட் பண்ணுறாங்க. ஒரு அழகாக ஒரு பிளான்ட்டை வைக்கணும்னு சொல்லிட்டு தென்னை மரம் மாதிரி ஒரு பிளான்ட், அழகான பிளான்ட்டை கொண்டு வந்து அந்த கட் பண்ண இடத்துல வைக்கிறாங்க. வீட்டுக்கு முன்னாடி இந்த மரம் இருந்தால் அழகாக இருக்கும், மரம் உயரமாக போக போக நம்மளோட வாழ்க்கை உயரும், இந்த மாதிரியெல்லாம் தேவையில்லாத கற்பனைகளை வளர்த்திக்கிட்டு ஒரு மரத்தை வைக்கிறாங்க. வைத்து நல்ல ஒரு ஒழுக்கமான நபர், நல்ல ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டு, சூப்பராக ஒரு நாலேஜபிள் பர்சனு, ஆனால் வந்து எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. நைட்டு தூங்குறாரு, காலையில் எழுந்திருக்கல, இந்த இழப்பை கொடுக்குது. பிறகு அவரோட ஜாபு வாரிசு அடிப்படையில் அவங்க பையனுக்கு கிடைக்குது. பையன் நல்லா பண்ணிட்டு இருக்கான். ஒரு ஃபைவ் இயர்ஸ் கழித்து பையன் ஆக்சிடெண்ட்டில் தவறிடுறான். இப்போ அவங்க வீட்டில் இருக்கிறது அந்த குடும்ப தலைவியும் அந்த அவங்களோட ஒரு மகளும். அவங்களோட கேள்வி என்னென்னா, ஏன் இந்த ஆண்களை இந்த வீடு உள்ளே விட மாட்டேங்குது, ஏன் இந்த ஆணுக்கு இந்த இழப்பை கொடுத்துச்சு, ஒரு கேள்வி. செகண்டு, அடுத்தது எங்கள் மரு என் பொண்ணுக்கு இப்போ கல்யாணம் பண்ணுறதுக்கு பார்த்துட்ருக்கேன், என் பொண்ணுக்கு திருமணமானால் எங்கள் மருமகனுக்கு இந்த வீடு பாதிப்பு கொடுக்குமா, அல்லது நாளைக்கு என் பொண்ணுக்கு திருமணமாகி என் பேரன் வரேன்னா என் பொண்ணுக்கு தான் இந்த சொத்தை கொடுக்க போகிறேன், அப்போ இந்த என் பையன் என் பேரனை இந்த சொத்து பாதிக்குமா அப்படிங்கிறது தான் கேள்வி. நிச்சயமாக பாதிக்கும். அப்போ இந்த கரெக்ஷன் பண்ணணும். இப்போ இந்த கரெக்ஷன் எப்படிலாம் பண்ணணும், இதை பண்ணிருங்க. இந்த மரங்கள் அங்கே வந்து திருமணம், அந்த பொண்ணுக்கும் இப்போ திருமணம் பண்ண விடாமல் இந்த வீடு தடுத்துட்ருக்கு. இந்த நந்தியாவட்ட செடின்னு ஒன்று இருக்கும். அந்த செடி இருக்கிற வீடுகள்லாம் திருமண தடை இருக்கும். ஓரிரு நபர்கள் வந்து கமெண்ட்ல கூட போடுறாங்க, எங்கள் வீட்டில் அது யாரோ ஒருத்தருக்கு, லட்சத்தில் ஒருத்தருக்கு, கோடியில் ஒருத்தருக்கு அது வேலை பார்க்கறது இல்லை. ஆனால் ஜென்ரலாக திருமண தடைன்னு எந்த வீடுகளில் எல்லாம் எனக்கு அப்பாயின்மெண்ட் வாங்குறாங்களோ அந்த வீட்டுக்கு நான் போன உடனே செக் பண்ணக்கூடியது நந்தியாவட்டம் செடி இருக்கா, இருந்தால் உடனே எடுத்துருங்க. வாஸ்துக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் அதுவும் நமக்கு வந்து தடையை உருவாக்குற ஒரு விஷயந்தான். அதெல்லாம் தெய்வத்துக்கு உண்டான மலர்கள் தான் நந்தியாவட்டம், சிவனுக்கு உண்டானது ரொம்ப சூப்பராக, நம்ம அதெல்லாம் குறையே சொல்லலை. ஆனால் அது ஒரு நந்தவனத்தில், கோவில் நந்தவனத்துலேயோ இல்லை அது நமக்கு ஒரு தோட்டம் இருந்தோ வளர்த்துறது தவறு கிடையாது. காம்பவுண்டுக்குள்ளே இந்த மாதிரி செடிகளை கொண்டு வந்து வைக்காதீங்க அப்படிங்கிறது நிறைய இடங்கள்ல சொல்கிறாங்கம்மா. இது மாதிரி அந்த கட்டு அப்படிங்கிறது கரெக்டாக அந்த வடகிழக்கு வடக்கு வடகிழக்கு கிழக்கு அப்படின்னு அந்த ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரியில் சென்ட்ராக அது கட்டாயிடுச்சு அந்த பகுதி, அதில் சென்ட்ராக அந்த மரம் அழகுக்காக வச்சுருக்காங்க. இப்போ அந்த மரத்தை எடுத்துருங்க, வீட்டை ஸ்கொயர் பண்ணுங்க. பிறகு பாப்பாவுக்கு திருமணமாகும், திருமணமாக வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், ரொம்ப செழிப்பாக இருப்பா. இழந்த இத்தனை விஷயங்களும் ரெட்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். சின்ன சின்ன விஷயங்களை கரெக்ஷன் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு திருமணத்தை ஓகே பண்ணுறதுக்கு இந்த செடியை எடுத்துருங்கன்னு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி வாஸ்து அப்படிங்கிறது அது ஒரு பெரிய நம்ம வந்து இவ்வளோதான் வாஸ்துன்னு நினச்சிட்டு நானே கூட ஒரு வீட்டுக்குள்ளே போகும்போது ஒவ்வொரு வீடும் ஒரு கதையை, ஒரு ஸ்டோரி வச்சிருக்கு. அது ஒன்று ஒன்று ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மிராக்கிளாக இருக்குது. ஒரு இடத்துல உயிரிழப்பை கொடுத்துருக்கு, ஒரு இடத்துல பணத்தை லாஸ் பண்ணியிருக்கு, ஒரு இடத்துல உறவுகளுக்குள்ள பிரச்சனையை கொடுத்துருக்கு. ஒரு ஒரே ஒரே வடகிழக்கு பிரச்சனை ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரி பலனை கொடுக்கும். ஒரு இடத்துல வழக்குகளை வச்சிருக்கு, இந்த திசை பாதிக்கப்பட்டால் இது மட்டும்தான் அப்படின்னு ஒரு பத்து இருபது பாயிண்ட் நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து ரிசர்ச் பண்ண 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 ஒவ்வொரு திசையும் ஒரு ஐம்பது பாயிண்ட் வச்சிருக்கு, ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்தார் போல. இந்த மாதிரி நிறைய வந்து விஷயங்கள் இருக்கு. அப்போ ஒரு திசை பாதிக்கப்படும் பொழுது அதுக்கு என்ன பலனோ அதை வந்து நிச்சயமாக கொடுத்தே தீரும். இது யார் ஏழை, பணக்காரர், அரண்மனை, குடிசை, இதுக்கெல்லாம் வேறுபாடே கிடையாது. எல் இந்த இயற்கையை பொறுத்த வரைக்கும் எல்லாம் ஒன்று தான். யாராக இருந்தாலும் அது பாகுபாடு இல்லாமல் அது வந்து அந்த நல்லது நல்லா இருந்தால் நல்லது கொடுத்துருது, நல்லது இல்லைன்னா நல்லது அல்லாத விஷயத்த கொடுத்துருது.
இப்ப நம்ம இதுக்கு முன்னாடி கேட்ட கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, அஸ்திவாரம் வரைக்கும் போட்டு முடிஞ்ச வீட்டை கட்ட முடியல அப்படின்னு. ஆனா சில பேருக்கு எப்படி இருக்கும்னா, கையில காசு இருக்கும், ஆஹ் காசு இருக்கிற நேரத்துல எப்படியாவது நம்ம சொந்த வீடு கட்டிடணும் அப்படின்னு ஆசையோடயே இருப்பாங்க. ஆனா அந்த டைம் பார்த்து வேற ஏதோ இதை விட ஒரு பெரிய செலவு வந்துரும், இல்ல ஏதோ ஒரு அமௌண்ட்டை வந்து எடுத்து வச்சிருப்பாங்க, ஆனா வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பே அங்க வந்து தடைப்பட்டு போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி சொந்த வீட்டு கனவு அப்படிங்கிறவங்களுக்கு சில பேருக்கு வந்து செட்டே ஆகாம இருக்கிறதுக்கான காரணம் என்ன இருக்கு? இப்ப அவங்ககிட்ட நிலமும் இல்லை, எதுவுமே இல்லை, ஆனா வாங்கி கட்டவே முடியாத ஒரு சுச்சுவேஷன்னா இது எப்படி வாஸ்து கோலத்துல சம்பந்தம் படும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறது?
சரிங்கம்மா. இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நம்மக்கிட்ட பணம் இருக்கும் நிறையா, ஆனால் நம்மளால் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. அப்போ என்ன சொல்லுவோம், அஸ்ட்ராலஜி செக் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வீடு கட்ட முடியல அப்படின்னா அவங்களோட ஜாதகத்தை போய் பார்ப்பாங்க. ஏன்னா அந்த ஒரு இடம் வாங்கியாச்சு, அந்த இடத்துல கட்டணும் வீடுங்கும்போது அந்த யார் பேரில் அந்த பூமி இருக்கோ அவங்களோட ஜாதகத்தை செக் பண்ணும்போது செவ்வாய் அப்படிங்கிற அந்த கிரகம் வந்து அங்கே எப்படி இருக்குது, எந்த இடத்துல இருக்குது, அதோட பலன்கள் என்ன, என்ன திசா புத்திகள் இப்படி நடக்குது, இதெல்லாம் நிறைய ஓரலாக நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் செக் பண்ணுவாங்க. நம்ம வந்து இப்போ மா வீடு கட்ட முடியல அப்படின்னா இப்போ சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, முருகனை அதிகமாக வழிபாடு பண்ணுங்க, இல்லைன்னா ஆறு வெற்றிலை வச்சு ஆறு தீபங்கள் ஏற்றி சொந்த வீடு வேணும்னு சொல்லிட்டு முருகன்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. சிறுவாபுரி முருகன் பதிகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குங்கம்மா. அது வந்து நம்மளோட சுப்பிரபாதம் மாதிரி. இந்த மாதிரி சொந்த வீடு கட்ட வேணும் கட்டணும்னு ஆசைப்படுறவங்களாம் காலை மாலை இரு வேளையும் அந்த பாடலை அந்த பதிகத்தை கேட்டாலே அவங்களுக்கு அந்த வாய்ப்பு வந்துடும். இது ஒரு விஷயமா இருந்தால் கூட தடைகள் அப்படிங்கிறது பல விதத்தில் இருக்கும். அவங்க வந்து சொந்த வீடு கட்டணுங்கிறத கரெக்டாக வந்து அவங்க ஃப்ரேம் பண்ணியிருக்க மாட்டாங்க மனதளவில். ஏன்னா அல்லது வேற ஏதாவது ஒரு சின்ன வீடு ஒரு கிராமத்துலேயோ எங்கேயாவது இருக்குது. இப்போ இங்கே மாதிரி சென்னை மாதிரி பெரிய நகரங்களில் வந்துட்டு ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னா அவங்களால வாங்க முடியாது. வாடகை வீடு கூட அவங்க இப்போ இருக்கிற வாடகை வீடு கூட ஓரளவுக்கு வாஸ்து வடக்கும் கிழக்கும் ஓப்பனாக, வடக்கும் கிழக்கும் உச்ச ஜன்னல்கள் இருக்கிற மாதிரி நல்லா தான் இருக்குது எங்களுக்கு அப்படின்னு சொல்லி கூட நிறைய பேர் ஆர்கியூ பண்ணுவாங்க. நான் அந்த இடத்துல சொல்கிறது என்ன, உங்களோட பூர்வீகம் எங்கே, பூர்வீக வீடு அது வந்து ஒரு நூறு அடி சாரி ஒரு இரநூறு அடி முந்நூறு அடியில் ஒரு ரூமாக இருந்தால் கூட அந்த இடம் வேலை பார்க்கிறது. அந்த இடத்தோட வாஸ்து உங்கள் பூர்வீகத்தை சரி பண்ணுனாதான் நீங்கள் அமெரிக்காவிலேயோ வந்து நீங்கள் வந்து அமெரிக்காவிலேயோ இந்த வந்து லண்டன்லேயோ எங்கேயுமே கூட வெளிநாடுகள்லேயும் சரி, இங்கே நம்ம தமிழ்நாட்டில் இந்தியாவில் எங்கேயுமே கூட ஒரு வீட்டை புதுசாக நீங்கள் வாங்க முடியும். ஒவ்வொரு இடங்களிலையுமே இந்த மாதிரி ஒரு புதிய வீடு நம்மளால் வாங்க முடியல, வாங்கிறதுக்கு நம்ம ஒரு அமௌண்ட்டு வச்சுருந்தா அதுக்குண்டான சோர்சஸ் நமக்கு இருந்தால் கூட அந்த விஷயத்தை நம்மளால் செயல்படுத்த முடியல அப்படின்னா அங்கே பலதரப்பட்ட மா விஷயங்கள் நம்ம செக் பண்ண வேண்டியது இருக்குது. பூர்வீகத்தை பார்க்க வேண்டியதாக இருக்குது. ப்ளஸ் வந்து இப்போ அவங்க வாடகை வீட்டில் இருக்காங்கன்னா அந்த வாடகை வீட்டோட வாஸ்து எப்படி இருக்குன்னு பார்க்க வேண்டியதாக இருக்குது. தேர்டு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா அவங்க கரெக்டாக அந்த வீடு கட்டணும் அப்படின்னா சில நேரங்களில் இதெல்லாம் தாண்டி மேனிஃபெஸ்டேஷன் ஒரு விஷயம் இருக்குது. அதை சரியாக பண்ண மாட்டாங்க, ஏனோ தானோன்னு சொல்லி இருப்பாங்க. ஒரு ஒருத்தர் வீடு கட்டணும்னு நினைப்பாங்க குடும்பத்துக்குள்ளே, ஒருத்தர் கட்டக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஏன்னா எண்ணங்கள் தான் நம்ம வாழ்க்கையாக மாறுது. இந்த மாதிரி பல காரணங்கள் சொல்லலாம். இதில் வந்து முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பூர்வீகம் எங்கே இருக்குது, தாய் தந்தை இருந்தாலும் சரி இல்லாமல் இப்போ அந்த பூர்வீகம்லாம் நாங்கள் பயன்படுத்துறதே இல்லைங்க, அதெல்லாம் இடிஞ்சு போய் கிடக்குது, இந்த மாதிரி இருந்தாலும் அதை சரி செய்தால் மட்டும்தான் உங்களுக்கு புதிய ஒரு வீடு அமையும். இதுதான் வாஸ்துல நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள். இந்த மாதிரி எங்களுக்கு சொந்த வீடு எங்கேயுமே எங்களுக்கு பூர்வீகம் எதுவுமே கிடையாது, எல்லாமே எங்களுக்கு வாடகை வீடு தான் அப்படின்னு சொல்லும்போது இந்த யூனிவர்ஸை நம்ம வந்து வசப்படுத்தி யூனிவர்ஸ்கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த தெய்வ தெய்வம்னு சொல்லலாம், நம்ம யூனிவர்ஸ்ன்னு சொல்லலாம், முருகனாக சொல்லலாம், நம்ம இஷ்ட தெய்வம் எதுவாக வேணாலும் சொல்லலாம். அந்த தெய்வத்தோட அந்த பரிபூர்ணமான ஆசீர்வாதம் அருளை நம்ம நம்ம வந்து நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல அடுத்ததாக நம்ம போகக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரிகோரி குருபாவாய் நம்பர்ஸ். இந்த நம்பர்ஸ் நம்ம நம்பர்ஸில் மேனிஃபெஸ்டேஷனில் அழகாக எல்லா விஷயத்தையுமே சக்ஸஸ் பண்ண முடியும், வாஸ்துப்படி வீட்டை அமைச்சிக்க முடியும் அப்படிங்கிறத அடிக்கடி நம்ம சொல்லியிருக்கோம். அந்த விதத்தில் நியூ பிகினிங்ஸ், புதிய ஒரு வாய்ப்புகள், புதிய ஒரு உலகத்தை நம்ம சிருஷ்டிக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு நம்பர் இருக்குது. இந்த நம்பரை டெய்லி க்ரீன் கலர் பென், நிறைய பேர் கேட்குறாங்க ஏன் க்ரீன் கலரே கேட்குறீங்க? க்ரீன்னா வளமை, க்ரீன்னா செழுமை, க்ரீன்னா குபேரனோட கலர், இந்த மாதிரி அடிக்கடிக்கையாக சொல்லிகிட்டே போகலாம். அப்போ இந்த வளமை மிகுந்த இந்த கலரில் இந்த எண்களை ஐம்பத்தி நான்கு முறை, ஐந்து நான்கு அப்படிங்கிற இந்த ஐம்பத்தி நான்கு முறை குறிப்பிட்ட ஒரே டைமில் வடக்கு திசை பார்த்து முடிந்தால் கீழே அமர்ந்து ஒரு ரெட் கலர் கிளாத் போட்டு அதுக்கு முன் அதுக்கு மேலே உட்காரலாம். கீழே உட்கார முடியாதவங்க தாராளமாக சேரில் உட்காந்து நீங்கள் எழுதும் பொழுது உங்கள் மூச்சு காற்றில் தான் கவனம் இருக்கணும். எழுதும்போது எங்கேயோ கவனத்தை வச்சுட்டு எழுதக்கூடாது. கரெக்டாக உங்கள் இன்ஹேல் எக்ஸேல் கரெக்டாக மூச்சு இழுக்கிறீங்க, ஒரு நம்பர் எழுதுறீங்க, அப்படி பொறுமையாக எழுதிட்டு கண்களை மூடி கையில் சின்முத்திரை வச்சு பிரார்த்தனை. உங்களுக்கு என்ன உங்களோட வீட்டோட கிளாரிட்டியாக கேட்கணும்.
பிரபஞ்சத்துக்கு கிராமர் தெரியாது. நீ என்ன கேட்குறியோ அதை கொடுத்துரும். நீ வீடு குடிசை வீடு கேட்குறியா, அரண்மனை கேட்குறியா, அதுக்கு புரியாது. நீ கரெக்டாக கேட்கணும். இந்த இடத்துல சென்னையில் இந்த இடம், இந்த அண்ணா நகரில் இந்த திசை பார்த்து இத்தனை சதுரடியில் இந்தந்த ரூம் இங்கே இருக்கணும், இந்த ரூமோல இந்தந்த பொருட்களை வச்சுருக்கேன், இந்த கலரில் என் குடும்பத்தோடு நான் இப்படிலாம் மகிழ்ச்சியாக இருக்கேன் அப்படிங்கிற தெளிவான ஒரு விண்ணப்பத்தை நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா three sixty five days one year அதிகபட்சம் இதுக்குள்ளே நிச்சயமாக உங்களுக்கு வந்து நியூ பிகினிங்ஸ் அப்படிங்கிற இந்த புதிய ஒரு வாழ்க்கையை, புதிய ஒரு துவக்கத்தை நம்ம பண்ணக்கூடிய எண்கள் வந்து இரண்டு எட்டு நான்கு ஒன்பது இரண்டு ஒன்று ஏழு எட்டு இந்த நம்பர்ஸை நீங்கள் ஐம்பத்தி நான்கு முறை எழுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன தோல்விகள், என்ன தடைகள், எந்த விஷயத்தில் நீங்கள் மனசுடைஞ்சு போய் விரக்தியில் இருந்தாலும் நம்பிக்கையோட இந்த நம்பரை, பிரபஞ்சத்தை நம்பி நீங்கள் எல்லா தெய்வத்தையும் க கும்பிட்டுட்டீங்க, எல்லா பல கோயில்களுக்கு போயிட்டு வந்தாச்சு, பல முயற்சிகள் பண்ணியாச்சு, பல பரிகாரம் பண்ணிட்டேன், பல தீபம் ஏற்றிட்டேன், எல்லாமே பண்ணிட்டேன், எனக்கு சக்ஸஸே ஆகலைன்னு சொல்லி யாரெல்லாம் குழப்பத்தில் இருக்கீங்களோ இந்த எண்களை நீங்கள் எழுத ஆரம்பிங்க. உடனடி உங்களுக்கு ஒரு தீர்வு நிச்சயமாக கிடைக்கும். இந்த பிரபஞ்சம் தெளிவான மனநிலையிலிருந்து நீங்கள் சரியாக பண்ணினீங்கன்னா நிச்சயமாக இந்த விஷயத்தை உங்கள் கைகளில் கொண்டு வந்து உங்களோட சொந்த வீட்டை நிச்சயமாக நீங்கள் வா அதை வாங்கக்கூடிய கட்டக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக கொடுத்துரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நன்றி.
இப்போ சொந்த வீட்டு கனவு நிறைவேறணும்னா என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அழகா சில விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தீங்க. அதே போல சில பேர்கிட்ட வந்து சொந்த வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆசை, ஆர்வம் எல்லாமே இருக்கும். ஆனா அவங்க கையில வந்து பணம் இருக்காது. இந்த பணத்தை வசியம் செய்து அதே போல சொந்த வீட்டு கனவை நிறைவேற்றணும்னா அதுக்கு ஏதாவது நம்பர்ஸ் சொல்ல முடியும்?
நிச்சயமாக இருக்குது. மணி அட்ராக்ஷன், நம்ம வந்து நல்ல உழைப்பு, நேர்மையான உழைப்பு, கடுமையான உழைப்பு, இது எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. நல்லா பிளான் பண்ணுறோம். ஒரு ஜாபில் இருக்கோமோ, ஒரு பிஸ்னஸில் இருக்கோமோ, இவ்வளோ அமௌண்ட் எனக்கு வருது, இவ்வளோ செலவு பண்ணணும், இவ்வளோ சேமிப்பு அப்படிங்கிற நிறைய கால்குலேஷன் போடுறோம். ஆனால் அந்த மந்த் எண்டு பார்த்திங்கன்னா அந்த பணம் நம்ம கையில் இருக்கிறதுல தேவையில்லாத ஏதோ ஒரு விதத்தில் செலவாயிருது. மணி அட்ராக்ஷன் அப்படிங்கிற அந்த எனர்ஜியே நம்மக்கிட்ட கிடையாது. அப்போ நம்மக்கிட்ட ஃபஸ்ட்டு அந்த மன பணத்தை ஈர்க்கக்கூடிய அந்த எனர்ஜி நம்மக்கிட்ட இருந்தால் தான் நம்ம தான் அதை அட்ராக்ட் பண்ணோம். பணம் நம்மளை தேடி வராது, நம்ம தான் பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு மேக்னெட் மாதிரி இருக்கணும். அப்போ அதற்கு நம்மளோட செயல்பாடுகள் நேர்மையாக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும், சிரமையாக இருக்கணும், நல்லா சிந்தினி சிந்திக்கணும். அதெல்லாம் விட டைம் மேனேஜ்மெண்ட். பத்து மணிக்கு ஒரு இடத்துல இருக்கிறோம் அப்படின்னா ஒன்பது ஐம்பதுக்கே அந்த இடத்துல இருக்கணும். மண் அந்த டைம் மேனேஜ்மெண்ட் யாரெல்லாம் அந்த டைம் யாரெல்லாம் கீப் அப் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே வெற்றியாளர்கள். வெற்றியாளர்களோட சுயசரிதையை போய் படித்து பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட உள்ள ஃபஸ்ட்டு ஒரு நல்ல பழக்கம்னு பார்த்தீங்கன்னா நேரம் தவறாமை. அப்போ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம வாழ்க்கையில் கொண்டு வந்துட்டு சில நம்பர்ஸை நம்மளோட ரிஸ்ட்டு, இது வந்து இது வந்து எனர்ஜி ரிசீவிங் ஹேண்டு, இந்த ரிஸ்ட்டில் இந்த இடத்துல எழுதணும்.
எழுதிக்கிட்டோம். டெய்லி வந்து ரெட் பெனில் எழுதணும். ரெட் கலர் பெனில் இந்த நம்பரை எழுதிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட உழைப்புக்கேற்ற ஊதியங்கிறதெல்லாம் உழைப்புக்கு தா உழைப்பை விட மிகுதியான ஒரு மணி. இப்போ நீங்கள் சொல்லலாம், நான் ஒரு ஒருத்தர் வந்து ஒரு மாதம் ஒரு இருபதாயிரம் ரூபாய் சம்பளத்தில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு எப்படி எக்ஸ்ட்ரா மணி வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த எக்ஸ்ட்ரா மணி வரலன்னா கூட அந்த இரு இந்த நம்பரை எழுதுறதுக்கு முன்னாடி அதே இருபதாயிரம் தான் சம்பளம் வாங்கியிருப்பாங்க. ஆனால் அந்த இருபதாயிரத்தையும் அவங்க செலவு பண்ணியிருப்பாங்க அந்த அடுத்த அந்த இது வரைக்கும். இப்போ இந்த நம்பரை எழுதும்போது என்ன ஆகும் அப்படின்னா அவங்களோட தேவையில்லாத செலவுகள்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். நிச்சயமாக ஒரு five thousand minimum five thousand maximum seven thousand அவங்க வந்து இது நம்பரை எழுதிட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு கரெக்டாக பண்ணும் பொழுது அவங்களுக்கு வந்து இந்த seven five to seven thousand வந்து சேவிங்ஸ் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். நம்பரை எழுதி பாருங்கள். இந்த ரிஸ்டில் எழுதணும், அதாவது இந்த மணிக்கட்டில் எழுதணும், சிகப்பு நிற பேனா எழுதணும். மணி அட்ராக்ஷனுக்காக நேர்மையாக உழைப்பு சரியாக இருந்து இந்த நம்பரை எழுதுனா இந்த நம்பர் வந்து நிறைய பெரிய மிராக்கெல்லாம் பணம் மட்டும் இல்லை, நிறைய நல்ல நபர்களை அட்ராக்ட் பண்ணுவீங்க, நல்ல விஷயங்களை அட்ராக்ட் பண்ணுவீங்க. எல்லாம் எதெல்லாம் குட் திங்ஸோ அதையெல்லாம் அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான நம்பர். இதெல்லாம் வந்து பெரிய பெரிய அளவில் வந்து சக்ஸஸ் கொடுத்த நம்பர்ஸ். நம்மளோட ibc bakthi நேயர்களுக்காக ஒரு இது ஒரு கொடுக்குற இந்த நம்பரை தாராளமாக செக் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். Three one eight three one எயிட்டுன்னு ஒரு எழுதிடணும், ஒரு சின்ன கேப் கொடுத்துடணும். ப்ளஸ் வந்து five one four eight five one four eight பாருங்கள், நான் எழுதியிருக்கேன், ரெட் கலர் பெனில் எழுதியிருக்கேன். குட் திங்ஸ் தான் எனக்கு நைன்ட்டி பர்சன்ட். ஏன்னா தவறு யாருமே நூறு சதவீதம் நான் அட்ராக்ட் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க அவங்க அதாவது கெட்டவங்க கூட நம்பர் எழுதி ஒரு நல்லவங்களை இருக்கலாம், என்ன இருக்கலாம் இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த நம்பர் அப்படிங்கிறது இந்த மாதிரி குட் திங்ஸ், மணி எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு உங்களுக்கு வேற ஒரு வேலையாள் கிடைக்கிறனா கூட இந்த நம்பர் எழுதுனீங்கன்னா ஒரு நல்ல வேலையாள் கிடைப்பாங்க, உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். இதை எழுதிட்டு டெய்லி நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஆனால் இந்த நம்பர்லாம் எழுதிட்டு அப்படியே பெரும்போக்காக போனீங்கன்னா என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது. இந்த நம்பரை எழுதிட்டு நேற்று என்ன நடந்துச்சு இந்த நம்பர் எழுதுறதுக்கு முன்னாடி, இன்னைக்கு எழுதின பிறகு உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன நல்ல விஷயங்கள் நடந்திருக்குன்னு நீங்கள் ஒரு ஒன் மந்த்துக்கு நீங்கள் நோட் பண்ணி வச்சிங்கன்னா மந்த் எண்டில் பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள் நீங்கள் இது வரைக்கும் கடந்து வந்த பாதையை விட சூப்பராக இருக்கும். இது உறுதியாக சொல்ல முடியும். அதனால் இந்த நம்பரும் எழுதுங்க. உங்களோட வீடு வாஸ்துப்படி மாறணும்னாலும் டெய்லி எழுதிக்கங்க, நல்ல விஷயம். ஏன்னா வீடு இதெல்லாம் வந்து ஒரு நாளைக்கு நம்ம எழுதலைன்னா வேலை செய்யாது. இந்த த்ரீ ஒன் எயிட் இந்த நம்பர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி எழுதணும். ஆனால் வீட்டை வந்து இருப்பியல் படி செக் பண்ணி நீங்கள் மாற்றிட்டீங்க அப்படின்னா நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் வம்சத்திற்கே அருமையான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துருங்க. அந்த மாதிரி ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடியது தான் இந்த நம்பர்.
நிச்சயமாமா. அதாவது பல விஷயங்கள், பல பேருடைய கனவு, பல பேருடைய ஆசை, இதெல்லாம் நிறைவேறணும், அவங்களுக்கு வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய அளவுல வெற்றி கிடைக்கணும், பல விஷயங்களை இந்த காணொளி முழுவதுமே சொல்லியிருக்கீங்க. இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் ரொம்பவே நன்றி.
நன்றிங்கம்மா.
Dinamalar ஆன்மீக மலரை தேர்ந்தெடுத்து விருது கொடுத்ததுக்காக தினமலர் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
Powaco five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.